கிட்டத்தட்ட பீகாருடைய இந்த SIR இருக்கு பார்த்தீங்களா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல 65 லட்சம் வாக்காளர்களுடைய பேரே இல்லை பட்டியலில் அப்படின்றது ஒரு பெரிய சர்ச்சையா போச்சு. இந்த லிஸ்ட் வெளியே வரக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம்லாம் போய் பார்த்தாங்க. இப்போ இருக்கிறதுல ரொம்ப சர்ச்சை என்னன்னா, அந்த மாநிலத்தை, அதாவது பீகார்ல இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஆர்ஜேடி கட்சியோடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய பேரே இல்லை, நான் எப்படி வந்து எலெக்ஷன்ல நிக்கிறது, ஓட்டர் லிஸ்ட்லேயே என் பேர் இல்லையே, நான் எங்க இருந்து எலெக்ஷன் தேர்தலை சந்திக்கிறது அப்படின்னு ஒரு பூதாகரமான விஷயத்தை கலர் விட்டுருக்காரு. இது என்ன நடக்குது உண்மையிலேயே அங்க?
இல்லை, பீகாரே இன்றைக்கு மிகப்பெரிய பதற்றத்தில் தான் இருக்குது. பொதுமக்கள் பல இடங்களில் ஆன் கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது திட்டமிட்டு கொத்து கொத்தாக பல இடங்களில் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு இருக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்க முடியுது. தேஜஸ்வி யாதவ் என்னுடைய அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல அவர் சொல்கிறாரு, என்னுடைய ஓட்டர் ஐடியை காட்டி, ஓட்டர் ஐடியில் இருக்க எபிக் நம்பரை காட்டி, இது வந்து என்னுடைய சொந்த தொகுதியில் நான் ஓட்டு போடக்கூடிய இடத்துல என்னோடது இல்லை அப்படின்னு அவர் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பெரும் குற்றச்சாட்டை கிளப்புறாரு. முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் துணை முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், இவருக்கே இல்லையா அப்படின்ற விஷயம் போகும்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை அவரது இருக்கு அப்படின்னு அவங்க வேற ஒரு எண்ணிக்கை நம்பரை சொல்றாங்க, எபிக் நம்பர்
அதாவது சீரியல் நம்பர் 416ல இருக்கு உங்களுடைய இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படின்னு அவங்க வேற ஒரு நம்பரை சொல்றாங்க. இதுல எபிக் நம்பர் அப்படிங்கிறது நம்ம ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய ஒரு நம்பர். தேர்தல் ஆணையமே என்ன சொல்லுச்சு அப்படின்னா, எபிக் நம்பருங்கிறது யூனிக் நம்பரு, ஒருத்தருக்கு ஒரு முறை தான் அந்த எபிக் நம்பர் இருக்கும் அப்படின்னாங்க.
ஆமா,
இப்போ எனக்கு ஒரு கேள்வி எங்கே வருதுன்னா, ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு அதே ஆள் பதிவு பண்ணால் புரிஞ்சிக்க முடியுது, மேட்ச் பண்ண முடியல சில நேரங்கள்னு கூட நீங்கள் சொல்லலாம்.
ஓகே,
வேற வேற மாநிலத்தில் போயிட்டு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒரே தொகுதியில் ஒருத்தருக்கு எப்படி ரெண்டு இது கொடுக்க முடியும்? அப்போ முதல்ல தேர்தல் ஆணையம் என்ன ஸ்டெப்பில் இருக்கு, எந்த அளவுக்கு தெளிவில்லாமல் இருக்குங்கிற ஒரு கேள்வி வருது.
தவறு பண்ணிருக்கு. ம் ம்
அவர் இதுக்கு முன்பாக போட்ட பிரமாண பத்திரத்தில் கூட ஓட்டர் ஐடி நம்பர் இதுதான் போட்டிருக்காரு, இது இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. நம்ம கேள்வி முதல்ல ஒரு ஆளுக்கு ரெண்டு இருக்கு அப்படின்னா இதை நீங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்றதெல்லாம் அப்புறம், எப்படி முதல்ல தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சுங்கிற கேள்வி இருக்கு.
நீங்க எப்படி ரெண்டு இது கொடுத்தீங்க?
இப்போ இந்த மாதிரி நீங்கள் பீகாரில் இருக்கிறவங்கள கொண்டு போய் ஹரியானாவில் கொடுத்து ஓட்டு போட வச்சாங்கன்னா கூட என்னால் புரிஞ்சிக்க முடியுது, அவங்க அங்கே போயிட்டு அப்ளை பண்ணி வாங்கியிருப்பாங்க, வேலை செய்ய போனவங்கன்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம்.
ம் ம்
ஒரே தொகுதிக்குள்ளே எப்படி வரும்? தமிழ்நாட்டிலேயே சிலர் இப்போ வேலை செய்ய வந்திருப்பாங்க, ஊரில் ஒரு ஓட்டர் ஐடி இருந்திருக்கும், இங்கே ரேஷன் கார்டை வச்சு அப்ளை பண்ணியிருப்பாங்க, டபுள் என்ட்ரியாக இருக்கும்.
பட் அப்படி இருந்தாலுமே அந்த ஒரு ஆளுக்கு ஒரு இது தானேங்க இருக்கும். அப்போ அங்கே ஓட்டர் ஐடி இருக்கும், அந்த ஊர்ல அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கும், இங்கே ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டி இங்கே போடுவாங்க. அப்போ கூட அந்தந்த தொகுதிக்கு தானேங்க அவங்கவுங்க ஓட்டு போட முடியும்.
இதை நீங்கள் கிராஸ் செக்கே பண்ண முடியாதுங்கிற நிலைமை.
ஆ,
இப்போ தேர்தல் ஆணையம் எந்த விதமான கட்டமைப்பும் இல்லாமல் இருக்குங்கிற ஒரு சார்ஜ் வருது. இன்றைக்கு ஸ்க்ராலில் ஒரு விரிவான கட்டுரை வந்திருக்கிறது. மிக அதிகமாக இதில் நீக்கப்பட்டிருப்பது பெண்களும் அதே போல் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில தான் திட்டமிட்டு கொத்து கொத்தா நீக்கியிருக்கிறாங்கன்னு ஸ்க்ரால் ரொம்ப விரிவான ஒரு ஆர்டிகிளே போட்டிருக்கிறாங்க. இதில் உரிய நேரத்தில் சரியான விதத்தில் தலையிடாத உச்சநீதிமன்றத்தினுடைய மௌனமும் இதற்கு ஒரு காரணம். இன்றைக்கு 65 லட்சம் பேர் வாக்கு உரிமையற்றவர்களாக அவங்கள கழட்டி விட்டுருக்கிறாங்க அப்படின்னா இது எப்படி அனுமதிக்க முடியும்?
ஆனா உச்சநீதிமன்றம் ஆகஸ்ட் 12, 13 இதை பத்தியான ஹியரிங் வரும்போது நாங்க இது பண்றோம், இதுல ஏதாவது ஃபார்ஜரி நடந்திருந்தா அப்ப நாங்க இதை பத்தி பண்றோம், ஏன் ஒட்டுமொத்தமாவே நாங்க கேன்சல் பண்றோம்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை, அந்த இடம் ரொம்ப டெக்னிக்கலி பார்த்தா தேர்தல் ஆணையம் சார்ந்த விஷயத்தில் கம்ப்ளீட் தடையை எந்த காலத்திலும் உச்சநீதிமன்றம் கொடுக்காது. ஏன்னா எலெக்ஷனுங்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸ், அதுக்கான மிஷினரி எல்லாம் போகும் அப்படின்னு. தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்திலேயே பல விஷயங்களை மறைத்திருக்கிறது பிரமாண பத்திரத்தில்ங்கிற இடத்துல இருந்து இதை நம்ம அணுகணும். இப்போ நீங்கள் எப்படி தடை வாங்க முடியும்? தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் ஒன்று பொய்யை சொல்லியிருக்கணும், இல்லை பாதி உண்மையை மறைச்சிருக்கணும், தேவையான விஷயத்தை உண்மைகளை மட்டும் சொல்லியிருக்கணும். இதெல்லாம் கிளைம் பண்ணி தான் வாங்க முடியும். இப்போ உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு உங்களுக்கு சிட்டிசன்ஷிப்பை பார்க்கறதுக்கு வேலை கிடையாதுன்னு முதல் ஹியரிங்ல சொன்னாங்க. இவங்க அதையும் தாண்டி இந்த 11 டாக்குமெண்ட் இருந்தால் தான் விடுவேன்னாங்க. ரெண்டாவது ஹியரிங்ல ஆதாரையும் எபிக் நம்பரையும் ஓட்டர் ஐடி நம்பரையும் நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ இந்த 65 லட்சம் பேர் நிற்கணவங்களாம் ஆதார் கார்டை காட்டினா சேர்த்துப்போம்னு இப்போ வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த அறிவிப்பும் கொடுக்கல.
எந்த அறிவிப்பும் கொடுக்கல.
அப்போ என்ன அர்த்தங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதை இப்போ இதெல்லாம் கொண்டு போய் ஆவணங்களோட இவங்க உச்சநீதிமன்றத்தில் நிறுவ வேண்டிய தேவை இருக்கிறது எதிர்கட்சிகளுக்கு. தேர்தல் ஆணையம் என்னென்னலாம் மறைச்சதுன்னு நம்ம பார்த்துடலாம். முதல் செய்தி, தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கேன்னா, 2003 நாங்கள் ஏற்கனவே இதை பண்ணது தான், அதை தான் திரும்ப பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்றால் 2003 இவங்க பண்ணதுக்கு ஒரு அறிவிப்பு விட்டுருப்பாங்கல்ல, அது தேர்தல் ஆணையம் வெப்சைட்ல இருந்து ஏன் நீக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி வருது. நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுத்தது உண்மை, நடத்துனது உண்மை, ரிவிஷனு. ஆனால் இன்னைக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் எங்க? நாங்கள் அதன் அடிப்படையில் அதையே தான் திரும்ப செய்கிறோங்கிறாங்கல்ல. இப்போ அதை தேடி போனால் அந்த காலகட்டத்தில் செய்தி நிறுவனங்கள் நம்மளோட நியூஸ் மீடியாவில் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரிப்போர்ட் பண்ணிட்டு எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா அதில் அந்த லிங்க் இருக்கிற பேஜை அட்டாச் பண்ணுவாங்க. அந்த பேஜையும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அந்த பேஜுக்கு உள்ளே போனால் நோட்டிஃபிகேஷனை காணாம், நோட்டீஸை காணாம். முதல்ல வெளிப்படை தன்மை இருக்கிற தேர்தல் ஆணையம் எதுக்கு இதை மறைக்கணும்னு இருக்கு திட்டமிட்டு.
திட்டமிட்டே மறைக்கப்படுறாங்க.
2001 அதாவது 3ல் ரிவிஷன் நடக்கிறதுக்கு பிளானிங் முன்னாடியே நடத்துகிறாங்க. 2001 மீட்டிங் நடக்குது. மீட்டிங் முடிச்சுட்டு மினிட்ஸை ப்ரீஃப் பண்ணும்போது ஊடகவியலாளர்கள்ட்ட 6 மாதம் ஆகும், 6 மாதம் டைம் எடுக்கிறோம், இதுக்கு 6 மாதம்னு திட்டமிட்டிருக்கோங்கிறாங்க. 2003 நடக்குது, இந்தியா முழுக்க முதல்ல நடத்திடுறாங்க. 2000ல் ஒரு 3 ஸ்டேட்டை பிரிச்சாங்க. பீகார்ல இருந்து ஜார்க்கண்டு, உத்தரப்பிரதேஷ்லேருந்து உத்தரகாண்டு, மத்திய பிரதேஷ்லேருந்து சத்தீஸ்கர்னு பிரிச்சாங்க. இதுக்கு தனியாக நடத்துனாங்க. அப்பதான் பீகார்ல இந்த ரிவிஷன் நடக்குது. இந்த இதுக்கும் அப்ப விட்ட அறிக்கையும் 6 மாதங்கள் என்பது சொல்லப்பட்டது. அடுத்து 2004 நம்ம நார்த் ஈஸ்ட் வடகிழக்கில் ஒரு அந்த 7 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, மிசோரம், திரிபுரா, அசாம், நாகாலாந்து, இங்கெல்லாம் இதுக்கு தனியாக ஒன்று நடத்துனாங்க. அதுவும் 6 மாதம் நடத்தப்பட்டது. இப்போ நீங்கள் எப்படி இந்த மொத்த ப்ராசஸ் எடுத்து 3 மாசம்னு சொல்லி அதில் ஒரே மாசத்துல முடிச்சிங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ஆமா,
இதுக்கு அடுத்து அந்த ப்ராசஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த லிண்டா அவர்களும் சரி, இன்னொரு தேர்தல் ஆணையர் TS Krishnamurthy, ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட இப்போ 80 வயது நெருங்கிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது என்ன நடந்ததுன்னு தெளிவாக இப்போ எங்களுக்கு ஞாபகம் இல்லை, ப்ரொசீஜர் என்ன இருந்திருக்கும், என்ன உத்தரவுகள்ங்கிறது ஞாபகம் இல்லைன்ட்டாங்க. ஆனால் அன்னைக்கு பீகாருக்கு ஒரு தேர்தல் அதிகாரி இருந்திருப்பார்ல, மாநில தேர்தல் ஆணையர், அப்படி இருந்தவர் NS Madhavan.
ஆமா. ம் ம்
அவரை பிடிச்சி கேட்கும்போது சொல்றாரு, தம்பி நாங்கள் இந்த மாதிரிலாம் எந்த ஸ்டெப்புமே பண்ணல தம்பி, அன்னைக்கு 4 document, ration card, voter ID, nativity certificate, இல்லை ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டு, இந்த நாலுத்துல நாலுத்தையும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அன்னைக்கு என்ன பண்ணோம்னா, அவர் ஒரு முன்னாள் தேர்தல் ஆணையர் அவர் ஒரு வார்த்தை கேட்குறாரு, எப்பா நீ இந்த ஊர் சிட்டிசனானு ஓட் லிஸ்ட்ல புதுசாக சேர்க்கிறவன்ட்ட தான்ப்பா கேட்கணும், ஏற்கனவே இருக்கிறவனுக்கு எதுக்குப்பா கேட்கணும் அப்படின்னு அவர் அதை கேட்டுட்டு அந்த கேள்வி எழுப்புறாரு.
ஏதோ ஒன்று கொடுத்தோம். கரெக்ட். இருக்கிறவங்க ஏன் கேட்குறீங்க? ஆமா.
எழுப்பிட்டு இவ்வளவு காம்ப்ளிகேட்டடாக இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ்லாம் நாங்கள் கேட்டதே கிடையாது, நான் அன்றைக்குமா ஸ்டேட்டில் நான் தான் தேர்தல் ஆஃபீஸர் அப்படின்னாங்க, கேட்கலன்னு அவர் உறுதி பண்ணுறாரு. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஸ்க்ராலில் தேடி போய் எடுக்கும் பொழுது 2005 இதே போல் வெரிஃபிகேஷன் பண்ணணும் சம்மந்தமாக கொடுத்த அந்த ஷீட்டை வீடு வீடாக போய் இவங்க அந்த கணக்கு எடுக்க செக் பண்ணும்ல, அந்த ஷீட்டையும் அக்சஸ் பண்ணி எடுத்துடுறாங்க.
ஆ.
2005ல இருக்க அந்த ஷீட்டில் என்ன இருக்குன்னா ப்ரொசீஜரே, அதை இப்போ வீடு வீடாக போகிறவங்களுக்கு பேர் ERO, electoral registration officer அப்படின்ற மாதிரி அன்றைக்கி போட்டு ட்ரைனிங் கொடுத்து அனுப்புகிறாங்க. போகணும். அந்த காலம் என்ன இருக்குன்னா, முதல்ல வீட்டினுடைய குடும்பத் தலைவர் யாரோ அவரை கூப்பிடணும்.
ம்.
கூப்பிட்டு பேர், வீட்டில் யார் யார் இருக்காங்களோ பேர், அவருக்கு என்ன உறவு முறை, அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்தால் ஓட்டர் ஐடியோட நம்பர், ஓட்டர் ஐடி இல்லை 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா ரேஷன் கார்டில் பேர் இருந்தால் போதும், அவன் பேரை சேர்த்து 18 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கிட்டு புது ரெஜிஸ்ட்ரேஷனில் அது வந்துடும். இருந்தவங்க இறந்து போயிருந்தால் அதை பதிவு பண்ணிக்கணும். இதை முழுக்க முழுக்க குடும்பத் தலைவர் வெறும் அந்த ரேஷன் கார்டை வச்சு சொல்லிட முடியும்.
சொல்லிடுவார்.
இது மட்டும்தான் அதில் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு புது ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் இந்தியராக இல்லை அந்த மாநிலத்தை சேராதவராக ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் எப்படி உள்ளே வந்தார் அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு புது ஆள் வந்திருக்காங்க, அவர் ஒருவேளை எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குது இனிமேல் தான் வாங்கணும் அப்படின்னு கிளைம் பண்ணுறாரு, இது வரைக்கும் இல்லை, நான் இந்திய குடிமகனே இல்லை, ஆனால் அப்ளை பண்ணியிருக்கேன்லாம் ஏதாவது சொன்னார்னா இது எதுவுமே தேர்தல் அதிகாரியின் வேலை இல்லை. அவங்க என்ன பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய அரசு ஏஜென்சி அவங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க, அவர் அப்ளை பண்ணியிருக்காரா, குடியுரிமை அவருக்கு கிடைச்சிருச்சான்னு நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்தா நாங்கள் சேர்ப்போம்னு இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிடணும்.
ம்
இவ்வளோதான். இதே சில சமயம் இடம் பெயர்ந்து வந்தவங்க அங்கேயே வாங்க அப்ளை பண்ணியிருப்பாங்களா இருக்கும். அப்ளிகேஷன் ப்ராசஸ் தனி, இஆர்ஓவில் அவங்கள டேரெக்டாக சேர்த்துக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இந்த ஊருக்காரங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை, ரெசிடென்ஸ் உங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டோ இல்லை அங்கே தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றதுக்கான அந்த சர்டிஃபிகேட்டோ இல்லைன்னா புதிதாக வந்தவர் அப்படி சேர்க்கறதுக்கு முன்னாடி அதை கவர்மெண்ட் ஏஜென்சி தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும், அவர் இந்திய குடிமகனா சேர்த்துக்கலாமா அப்படிங்கிறதுன்னு.
ம்.
இதுதான் அன்னைக்கு இருந்த ப்ரொசீஜர்னு அன்னைக்கு வீடு வீடாக போய் கணக்கெடுத்த ஒருவரை பிடிச்சி அந்த ஃபார்மையும் அக்சஸ் பண்ணி எடுத்து ஸ்க்ராலில் போட்டாங்க. இப்போ இதை அன்னைக்கு நீங்கள் ஏன் 11 டாக்குமெண்ட்டை கேட்கல அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இதை வந்து அஃபிடவிட்ல, உச்சநீதிமன்ற அஃபிடவிட்ல தேர்தல் ஆணையம் மறைத்திருக்கிறது. அன்னைக்கு கேட்ட அந்த 4 டாக்குமெண்ட்ல இன்னைக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு அல்லது ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் மட்டும்தான், ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டையும் எடுத்துப்பாங்களான்னு தெரியாது, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் வாங்குறதா இருக்கும். மீதி 10 டாக்குமெண்ட் எப்படி உள்ள வந்துச்சு அப்படிங்கிறதும், இந்த கேட்ட 10 டாக்குமெண்ட்லேயே 5 டாக்குமெண்ட் ஆதாரம் வச்சு வாங்க முடியும். அப்படி ஏன் ஆதாரம் வேணாங்கிற?
கரெக்ட்.
அதை தாண்டி நீங்கள் கேட்ட 11 டாக்குமெண்ட்ல 5 டாக்குமெண்ட்ல உங்களுடைய பிறந்த தேதியும் பிறந்த இடமும் இருக்காது. அப்புறம் அதை வச்சு எப்படி கொடுக்குறேங்கிற இவ்வளவு கேள்விகள் இருக்கிறதுனால தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க இதில் பலவிதமான மறைவு வேலைகளை, சதி வேலைகளை செஞ்சிருக்கிறதுங்கிற இடத்துல இருந்து இது அத்தனையும் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ஸ்டேவை வாங்குறதுக்கு இவங்க நகர்த்த வேண்டிய தேவை இருக்கு. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க டிராஃப்ட்டை வெளியிட்டுறலாம். இப்போ டிராஃப்ட்டுங்கிறது தற்காலிகமாக வந்திருக்கக்கூடிய வரைவு பட்டியல் தான்.
வரைவு பட்டியல். ஆமா,
அதில் இப்போ அடுத்து ஒரு மாதம் அதில் இறுதி பட்டியல் வரணும்னா அது இந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் போய் சார்ஜ் பண்ணணும்.
செப்டம்பர் 30க்குள்ள இறுதி பட்டியல் வரும்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு மிஸ்ஸிங்னு போட்டிருக்கு, நான் வெளியூரில் இருந்தேன், என்னோட டாக்குமெண்ட் இருக்கு, நான் பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு தகவலே தெரியாது, இதெல்லாம் போட்டு கிளைம் பண்ணீங்கன்னா அதை அவன் சரி பார்த்துட்டு போடுவாங்கிற ப்ராசஸ் தான். உச்சநீதிமன்றம் எங்களுடைய இறுதி முடிவு உத்தரவுகளுக்கு அது கட்டுப்பட்டது அப்படின்னாலும் இதுக்கு தடை போடலை. ஏன் தடை போடலைன்னா, இது போட்டு அடுத்த 2 மாதத்துக்கு நடக்கலைன்னா 3வது மாதம் எலெக்ஷன் நடத்தணும்னா அப்போ அது சிக்கலாயிடக்கூடாது அப்படிங்கிற இடத்திலிருந்து அவங்க அதை பார்த்து நடுவில் கரெக்டாக எந்த டேட்டில் பதவி இருக்கிறாங்களோ அதை தாண்டி போயிடுச்சுன்னா அந்த கவர்மெண்ட்டே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அதிகாரங்கிறது எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூட கொடுக்க முடியாதுங்கிற சூழல் வரும்.
கண்டிப்பா
சில சமயம் எலெக்ட் ஆனவங்க 10 நாள் எடுத்துக்கிறோம், காவந்தான் நீங்கள் இருங்கன்னு கேட்டுக்கிட்டு ஆன் ரெக்வஸ்ட்டு அதிகாரம் இல்லாமல் உட்காந்துருக்கலாம். அந்த இடத்துனால ஒரு ஹெசிடேஷன் இருக்கே தவிர இப்போ இதெல்லாம் அவங்க கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் ஆவணப்படுத்தணும், அஃபிடவிட்டாக போட வேண்டிய தேவை இருக்குது. 65 லட்சம் பேருக்கு திரும்ப ஆதார கார்டு தான் சேர்த்துக்கலங்கிறத நிரூபிக்க வேண்டிய இடம் இருக்குது. இந்த பொறுப்பு எதிர்கட்சிகளுக்கு தான் இப்போது இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தையும், ஏன்னா பாஜக எவ்வளவு கான்சியஸாக கிட்டத்தட்ட 10 நாள் 2 வாரமாக நாடாளுமன்றம் முடங்குறது. SIR பற்றி நாங்கள் பேசவே மாட்டோம்னு அவங்க ஏன் இருக்காங்க?
இருக்காங்க.
அந்த இடம் தான் நமக்கு கூடுதல் சந்தேகம்.
ஆனா ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து எனக்கு ஆதாரம் இருக்கு, நான் வெளியிடுவேன், என்கிட்ட அணுகுண்ட அளவுக்கு ஒரு ஆதாரம் இருக்கு, அது வெடிச்சதுன்னா தேர்தல் ஆணையம்ன்றது ஒண்ணு இல்லாமலே போயிடும், அந்த அளவுக்கு ஒரு ஆதாரம் சிக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஒரே ஒரு குறைஞ்சபட்ச பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவர் கொடுக்கணும்னா இது திரும்ப பெனிஃபிட் ஆஃப் டவுட் தான் இருக்கா என்னங்கிறத அவர் தான் கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
ஒருவேளை பொதுவெளியில விட்டு மீடியா ட்ரையலுக்கு பதிலாக உச்சநீதிமன்றத்தில் டிஸ்க்ளோஸ் பண்ணலான்னு வச்சிருக்கிறாங்களாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
கடைசி நேரத்துல நேரம் அங்க கொண்டு போய் இந்த செக்கை வச்சு லீக் பண்ண விடாம
அங்கே கொடுத்துட்டு நீங்கள் இதை ஏன் வெளியில் விட்டீங்கன்னும் போது வெளியில் அப்படின்னு அங்கே ரிலீஸ் பண்ணதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம்னு சில சமயம் சில முக்கியமான வழக்குகள் சம்மந்தப்பட்ட கேசஸில் அப்படி சொல்லுவாங்க.
சொல்ல வாய்ப்புகள். ஆமா,
இது அவர் பொலிட்டிக்கலி வேற விதமாகவும் லீகலி வேற விதமாகவும் எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது.
எடுத்துக்கொண்டு போறாங்க. ஆமா.
ஏன்னா இப்போ ப. சிதம்பரம் அவர்கள் இதில் ஆக்சுவலாக இதில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் தான் SIR வச்சு நீக்கினது. செகண்ட் ஃபேஸு அந்தந்த ஊர்லேயே சேர்க்கறது. இப்போ தமிழ்நாட்டில் 6.5 கோடி பேர், 6.5 லட்சம் பேரை சேர்க்க போகிறாங்கங்கிற இது வந்துட்டு இருக்கு இல்லையா, இங்கே வாக்குரிமை அப்படிங்கிறது இது அது ரெண்டாவது இந்த மொத்த நாடகத்தினுடைய செகண்ட் பார்ட் அது.
பீகார்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இங்க வாக்குரிமை வாங்கி தர்றதா சொல்றாங்க. ஆமா, தமிழ்நாடு தான் அடுத்த டார்கெட்டு.
ஃபர்ஸ்ட் பார்ட்டு இது நம்ம சில படத்துலலாம் இங்கிருந்து நீங்கள் பார்ட்டு பார்ட்டு ஒரே ஒரு ஹாஃப் ஸ்டோரி இங்கே நடக்கும், இன்னொரு ஹாஃப் யூஎஸ்ல நடக்கும், லாஸ்ட்டில் ரெண்டு ஒன்று சேர்ற மாதிரி பீகாரில் நடந்தது முதல் கட்டமாகவும், ரெண்டாவது கட்டம் இங்கே அவங்க அங்கே ஓட்டுரிமை இல்லைன்னா இங்கே பதிவு பண்ணுறது ஈஸி.
ஃபர்ஸ்ட் பார்ட் 1 பார்ட் 2ன்னு அந்த மாதிரிங்களா?
அங்கே ஓட்டுரிமை இருந்தாலும் இங்கே ரேஷன் கார்டை வச்சு பதிவு பண்ண முடியும். நீங்கள் தான் ஒரே தொகுதியில்
எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வருது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இங்க பீகார்ல நாங்க உங்களுடைய ரேஷன் கார்டை ஆதாரமா எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க, உங்க ஓட்டர் ஐடியை நாங்க ஆதாரமா எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அதே எலெக்ஷன் கமிஷன் தான் தமிழ்நாட்டிலையும் வந்து செயல்பட போகுது. இங்க மட்டும் எப்படி பீகாரிகளுடைய ஓட்டர் ஐடியும் ரேஷன் கார்டையும் ஆதாரமா எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு இங்க ஓட்டு போடுற உரிமை எந்த அடிப்படையில் நீங்க கொடுக்குறீங்க?
அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இனிமேல் இப்போ அவங்க ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண எலிஜிபிள் அப்படிங்கிறதான் செய்தி. அவங்களை என்ன இணைச்சிடல, ரேஷன் கார்டை வச்சு ஓட்டர் ஐடி வாங்க முடியும்.
சரி,
இவங்க திட்டமே என்னென்னா, இப்போ எங்கே எலெக்ஷன் கமிஷன் எக்ஸ்போஸ் ஆகும்னா அங்கே நடத்தின மாதிரி இங்கே SIR நடத்தினா இவங்க இங்கேயும் எலிஜிபிள் இல்லை தானே.
ஆமா,
ஏன்னா இங்கே அவங்களுக்கு SC ST சர்டிஃபிகேட்டோ OBC சர்டிஃபிகேட்டோ தமிழ்நாடு தாசில்தார் கொடுக்க மாட்டார்.
கொடுக்க முடியாது.
இங்கே தாசில்தாரோ இல்லை உங்களுக்கு அங்கே வருவாய்த்துறையோ யாரோ அவங்களால கொடுக்க முடியாது, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
பாஸ்போர்ட்னா உங்கள் லோக்கல் அட்ரஸ் அதுவாக தான் இருக்கணும் இருந்திருந்தா.
கரெக்ட்.
ஆனால் இப்போ தேர்தல் ஆணையம் எப்படி ட்விஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அவங்கள அங்கேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வேண்டான்ட்டாங்க, இங்கே சேர்க்கறதுக்கு உச்சநீதிமன்றம் ஆதாரம் ஏற்றுக்க சொல்லிருச்சு, ரேஷன் கார்டை ஏற்றுக்க சொல்லிருச்சு, அதனால அதை ஏற்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் கொடுத்துடலான்னு அவங்க எக்ஸ்போஸ்.
எவ்வளோ பெரிய கல் இல்ல. அப்ப ஏத்துக்கிட்டா நீங்க பீகார்லயே கொடுத்துடலாமே, எதுக்கு தமிழ்நாட்டுல?
அதுதான் இதை தான் இப்போ கேள்வி கேட்கணும். ஆதாரம் நீ ஏத்துக்கிறேன்னா இப்பயே சொல்லு, அந்த 65 லட்சம் பேர்ல 22 லட்சம் பேர் மிஸ்ஸிங்னு போட்டிருக்க இல்லையா, இறந்தவங்க 22 லட்சம் பேருங்கிற 35 லட்சம் பேர், அந்த 35 லட்சம் பேருங்கிறியா அந்த நாங்க வச்சிருக்கோம், அப்படியே கூப்பிட்டு போய் இங்க கூட வச்சு முகாம் நடத்தி நாங்களே ஏற்பாடு பண்றோம், அவங்க எல்லாரும் வந்து அட்டன் பண்ண சொல்றோம், சேர்த்து அங்க கூப்பிட்டுட்டு போயிருங்கிற லெவலுக்கு செயல்பட வேண்டியது தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஆபதில்லை.
இங்கதான் மிஸ் ஆனவங்க இங்கதான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல, கொண்டு போய் அங்க சேர்த்துக்கோங்க. 6 லட்சம் பேர் எடுத்துட்டு போய் சேர்த்துக்கோங்க. ஆமா, எதிர்கட்சிகள் மற்றும் தமிழ்நாடு
இதுல ஒரு விஷயம், அவங்க வந்து அவங்க ஓட்டுரிமை பறிக்கப்பட்டதே தெரியாம இங்க வேலைக்கு செஞ்சு உட்காந்துட்டு இருக்காங்கிறது ஒரு பெரிய திரள் இருக்கிறது.
கண்டிப்பா
பல நேரங்களில் ஓட்டு போடுறதுக்கு போனோம்னா சம்பளம் கிடைக்காது, லீவு கிடைக்காதுன்னு போகாம இருக்கக்கூடிய வட இந்திய தொழிலாளர்களும் இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஸ்டேட் அப்படிதான் இருக்கு. ஆனால் ஏதாவது விசேஷம் நல்லது கெட்டதுன்னா போறதுக்காக ஊருக்கு போகணுமேங்கிறதுக்கு மண் அதுதான். அதை விட்டு வர்றதுக்கு அப்படி கம்ப்ளீட்டாக இங்கேயே போய் செட்டில் ஆகலாம் யாரும் அப்படி ஒரு எங்கே போய் எவ்வளோ உழைச்சாலும் கடைசி காலத்தில் ஊருக்கு போயிடணும் அப்படிங்கிற உணர்வு கொண்ட எமோஷனலான பிணைப்பு கொண்டவர்கள் தான் மனிதர்கள்.
கடைசியில தன்னோட சொந்த ஊருக்கு தான் போய் செட்டில் ஆவாங்க.
அப்படி நிர்கதியாக நிற்க வைப்பதற்கு பாஜக திட்டமிடுகிறது. காரணம், இவங்க அங்க இருந்து திரும்ப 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 நம்ம ஜெயிக்கிறதுக்கு பதிலாக இங்க அவங்க இதுல ஒரு செக்ஷனை உடைச்சாலும் நம்ம அங்க ஜெயிச்சிருவோம், இவங்களை கொண்டு போய் வேற இடத்துல போட்டு அங்கேயும் நம்ம ஜெயிப்போங்கிறதுக்காக அவர்கள் பகடை காய்களாக பயன்படுத்தப்படுகிறார்கள்.
எதிர்கட்சிகளே இல்லாம நம்மளை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, முழுக்க முழுக்க நம்ம அதிகாரமா இருக்கணுன்றதுக்காக நேரடியா நம்மளுக்கு யாரும் ஓட்டு போட போய் நம்ம ஜெயிக்க போறது இல்லைன்னு இப்படியான பின் வேலைகள்லாம் இவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு இந்த நடவடிக்கைகள்லாம்.
இதுல ஒண்ணு என்னன்னா, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க வந்துட்ட பிறகு இங்க அவங்கள ஒருங்கிணைக்கிற வேலையை பாஜக RSS பின்னணி அமைப்புகள், கிளை அமைப்புகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்படிங்கிறதையும் நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். அவங்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக தெரியுமா, அண்ணா திமுக தெரியுமா?
தெரியாது.
யாரும் தெரியாது. அவனுக்கு ஒரு வேளை இங்கே கொண்டு வந்து நகர்த்தி நாளைக்கு வா ஓட்டு ஐடி வாங்கி கொடுத்துற, அவன் ஐடி வாங்கி கொடுக்குற வேலையும் பிஜேபிக்காரங்களே ஆப்வியஸாக பார்ப்பாங்க.
செய்யலாம்.
ஏன்னா அங்கங்கே அந்தந்த ஏரியாக்களில் இப்போ பூத்து அவங்களுக்கு இல்லைன்னா அதிமுகவையும் பயன்படுத்தி வாங்கிக்கலாம், சிக்கல் இல்லை, யூஸ் பண்ணிக்க முடியும்.
நம்மளுக்கு ஓட்டு விழும் இல்லையா, அவங்க தானே ஓட்டு போடுவாங்க.
அப்படி போகும்போது இப்போ சமீபத்தில் போன வருஷம் நீங்கள் சென்னையில் நீண்ட நாட்களாக இருக்கிறீங்க, இதுக்கு முன்பாக சாத் பூஜா அப்படின்னு சென்னையில் போன ஆண்டு நவம்பரில் மெரினா கடற்கரையில் ஒரு 1000 பேர் வரைக்கும் கூட்டினாங்க.
கூட்டுறாங்க.
அவங்களாம் வட இந்தியர்கள். சாத்துங்கிறது பீகார் மற்றும் அது சுற்று வட்டாரத்தில் இருக்க ஹிந்தி பெல்ட்டில் நடக்கக்கூடிய ஒரு பூஜை. 6 நாட்கள் தீபாவளி முடிஞ்ச 6வது நாள் சூரியனுக்கு படைக்கிறதுங்கிறது அதனுடைய தாத்பரியம். தாத்பரியம் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். இவங்க 1000 பேர் வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு காலகட்டத்தில் வேலை தேடி வந்தவர்கள். எப்படி ஒன்றா சேர்ந்தாங்க, எப்படி பிளான் பண்ணாங்க?
யார் ஒருங்கிணைக்கிறாங்க அப்படின்ற அது யாரோ பின்னாடி இருந்து அதை ஒண்ணு சேர்க்கிறாங்க.
அப்போ கலாச்சார ரீதியாக அவங்கள இங்கே நம்ம வந்திருக்கோம், நம்ம இங்கே மைனாரிட்டி, நம்ம இங்கே ஒன்றா இருக்கணும் என்று அதை சேர்க்கிற வேலையை ஒரு ஆர்கனைசேஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கு என்பது.
நம்ம ஒன்றா இருக்கிறது நம்மளுக்கு இந்த பாதுகாப்பு செய்யுது.
இன்னொன்று, நம்முடைய கவர்னர் இவர் RN Ravi வந்த பிறகு எல்லா மாநிலத்தினுடைய அந்த மாநிலம் உருவான நாளும் கவர்னர் மாளிகையில் கொண்டாடப்படுகிறது. அது யார் வேணாலும் கொண்டாடலாம், இந்தியர்கள் ஆஃப் கோர்ஸ். ஆனால் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறவங்களை ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து அன்னைக்கு கலை நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், பண்பாட்டு நிகழ்ச்சிகள் அவங்க நடத்துகிறாங்க. கவர்னர் மாளிகை வரைக்கும் அதனுடைய நீட்சி இருக்கு, அவங்கள ஒருங்கிணைக்கிறாங்க. அப்போதான் நமக்கு சந்தேகம், மகாராஷ்டிராவில் சிவசேனா மராத்தி ஓட் பேங்கை வாங்கும், மராத்தி பேசாத மற்ற எல்லா ஓட்டையும் ஒருங்கிணைக்கிற வேலையை பிஜேபி செஞ்சதை போல இங்க ஒர்க் அவுட் பண்றாங்களோ என்கிற சந்தேகம். அதற்கான வேலைகளை அவர்கள் முன்கூட்டியே தொடங்கி விட்டார்கள். அது மூன்றாவது கட்டம்.
அதே மகாராஷ்டிரா பேட்டர்னை இங்க அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
மூன்றாவது அதனுடைய முதல் காட்சி பீகார்ல SIR நீக்கம், ரெண்டாவது காட்சி தமிழ்நாட்டில் இப்போ உங்க எலிஜிபிள் சேர்த்தரலாம், தேர்தல் ஆணையம் ஆதாரம் நாங்கள் ஏற்றுப்போன்னு சொல்லி உள்ள சேர்த்துட்டா, மூன்றாவது கட்டம் தேர்தலை நோக்கி அவர்களை நகர்த்துவது. இதுல எல்லாம் பேசுறது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்தது. SIRஐ கொண்டு வந்தால் இவங்க அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் போகலைன்னா வேற மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு வேலை செய்ய வந்தவங்க இங்க உள்ளுக்குள்ள டிஸ்ட்ரிக்டுள்ள புலம்பெயர்ந்தமில்ல, இவங்களுடைய வாக்குரிமையும் பறிக்கப்படும்ங்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. ஸோ அது இது ரொம்ப பெருசாக தெரிகிறதுனால நம்ம அதை பல நேரங்களில் பேசாம ஒரு சூழலும் இருக்கு.
கண்டுக்காம இருக்கோம். ஆனா அடுத்தடுத்து மிகப்பெரிய ஆபத்துக்கள் லைனா நிக்குது 2026 தேர்தலுக்கு அப்படின்னா எனக்கு என்ன யோசனை வருதுன்னா, இந்த வேலை இருக்கு பாத்தீங்களா, இந்த SIR, இது 2024 சட்டமன்ற தேர்தலுக்காக நடத்தப்படுற மாதிரி எனக்கு தெரியல. அடுத்து வரப்போற பாராளுமன்ற தேர்தலில் இவங்க மிகப்பெரிய அளவுல ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஸோ எதிரியே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பிஜேபி இந்த மாதிரியான ஒரு வேலையில இறங்கியிருக்கு அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியுது.
நிச்சயமா அவங்க டார்கெட் 26 இல்லை, 29ஆகவோ 34ஆகவோ அதை நோக்கியான ஒரு பயணமாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அது ஒரு பக்கம். இன்னொன்று, ஆக்சுவலாக அவங்க தமிழ்நாட்டு நீங்கள் டெமோகிராஃபியை கெடுக்கும்போது புதிதாக இங்கே சேர்க்கும்போது ஏற்கனவே இருக்கிற கட்சிகளோட வாக்கு சதவீதமும் குறையும். நீங்கள் 100க்கு 35 வச்சுருந்தீங்க, 110 ஆகும்போது 35 35 இருக்காது இல்லை, குறைஞ்சிரும்ல, ஓவரால் ஆட் ஆன ஆறுது.
கரெக்ட்.
அதே போல் இந்த கட்சிகள் யாருக்கும் அவங்களோட அக்சஸ் பண்ணுறதுக்கு அந்த எட்ஜும் கிடையாதுங்கிற இடத்துல தேசிய கட்சி இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லைன்னும் போது பிஜேபி மட்டும்தான் அப்படிங்கிற இடம் போகுது. ஏன்னா இங்கே தேஜஸ்வி யாதவுக்கு பார்ட்டி கிடையாது, நிதிஷ்குமாருக்கு பார்ட்டி கிடையாது. இது SIR India முழுக்க நடத்த சொல்லியாச்சு. எல்லா ஸ்டேட்ல இருந்து இங்கே வந்தவங்களோன்னா தமிழ்நாட்டில் பதிவு செஞ்சவங்க பட்ட டேட்டாவே 70 லட்சம், அது 1 கோடி வரைய தாண்டுங்கிறாங்க. ஏன்னா டீ கடைகள், உணவகங்கள், இங்கே வேலை செய்கிறவங்க, மளிகை கடையில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் ரெக்கார்டு இல்லை.
இல்லை,
இண்டஸ்ட்ரீஸாக தொழிற்சாலைகளாக வந்தவங்களுக்கு தான் பதிவு. நம்ம சட்டம் வந்து 5 பேருக்கு மேலே வெளிமாநில தொழிலாளர்கள் வேலை பார்த்தா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது சட்டமாக இருக்குது. பதிவே இல்லாமல் 5 பேருக்கு கீழே இருக்கிற எதுவுமே பதிவு பண்ணல. இந்த டேட்டாஸ் மத்திய அரசு கொடுக்கக்கூடியது என்ன சொல்கிறாங்க, 28.9% பேர் புலம்பெயர்ந்திருக்காங்க இந்தியாக்குள்ள. சென்சஸ் அவங்க எடுக்கல. 2011 படி 4 கோடி, இந்தியன் கவர்மெண்ட் 2023 சொல்லும்போது 2021 வரைக்கும் புலம்பெயர்ந்தவர்கள்லாம் 30% அவங்க ரஃபாக சொல்கிறாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு அது 40 கோடி பேர். இது கோவிட்டுக்கு முந்தின காலகட்டம், கோவிட்டுக்கு பிறகு அது அதிகமாக இருக்கிறது. ஸோ ரொம்ப பெரிய அளவுக்கு மேசிவ் ஸ்கேல். ஒரே நேரத்தில் SIRனு தொடங்கி அட் அ டைமில் அவங்க நினச்சா ஒரு 40-45 கோடி பேருக்கு தற்காலிகமாக ஓட்டுரிமையை ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு இது அபாயகரமான இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கு.
முடியும்
பார்க்கணும்.
ஸோ இந்த அபாயகரமான பிரச்சனைகள் வந்து எதிர்கட்சிகளும் உச்சநீதிமன்றமும் இந்த மாதிரி இவங்களாம் தலையிட்டு இது எப்படியான மக்களுக்கு ஃபேவராக நம்மளை, அதாவது சாதாரண மக்களுடைய உரிமை வந்து இந்த ஓட்டு உரிமை தான், இதையே பிடுங்கிட்டு நம்மளை ஒன்றும் இல்லாமல் சொந்த நாட்டிலே அகதி மாதிரி ஆக்கிறதுக்கான முயற்சியில் பாஜக இறங்கியிருக்கு. இது யார், அதாவது எதிர்கட்சிகளும் இப்போ இங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக சிஎம் ஸ்டாலின் அவர்களும் இது எப்படி முறியடிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.